எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் 29ஆம் நாள், சுப முகூர்த்த நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் பிரீத்தி நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் 2:19 வரை மணிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம், கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. ஞாயிற்றுக்கிழமை உத்தராயணம் 13ஆம் தேதி. ஒரு விஷயத்தை அவநம்பிக்கையாகவும் கொண்டு போகலாம், நல்நம்பிக்கையாகவும் கொண்டு போகலாம். நம்பிக்கை அவநம்பிக்கை. இந்த 13ஆம் தேதி 13ஆம் எண், 13ஆம் விஷயம், 13வது செயல், இது எல்லாமே இருக்கு அப்படின்னா ஒரு எண்ணுக்கு இரண்டு விதமான, ஒரு மனிதனுக்கு எப்படி இரண்டு விதமான வாழ்க்கை இருக்கிறதோ, இரண்டு விதமான முகங்கள் இருக்கிறதோ, அது மாதிரி எல்லா செயல்களுக்கும் எதிர்வினை உண்டு. லா தியரி.
Law of attraction, நம்ம என்ன ஈர்க்கிறோமோ அது கிடைக்கும். இந்த 13ஆம் தேதியே கெட்டது கெட்டது கெட்டதுன்னு சொன்னா கெட்டது தான், நல்லது நினைச்சா நல்லது தான். ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. அந்த நாளை எல்லாத்துக்கும் சிறப்பான நாளாகவும் இருக்காது, எல்லாத்துக்கும் கெடுதலான நாளாகவும் இருக்கக்கூடாது. அந்த அவநம்பிக்கையை விட்டு வாங்க. இந்த நாள் வந்து சுப முகூர்த்தமான நாள். இந்த முகூர்த்தத்தை தான் நம்ம பார்க்கணுமே வேண்டி இந்த அமைப்புகளை தேட தேவை. முன்னால் நடந்த பழசெல்லாம் வச்சு இதையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாள் ஒரு நல்ல நாள். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்று கடினமாக உழைப்புக்கு சொந்தக்காரனான மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்கள் உழைப்பு கடலில் இட்ட பெருங்காயம். எவ்வளவு பண்ணாலும் ஒரு சின்ன குறைபாடுடனே நாள் முடிவடையும். கவனமும் எச்சரிக்கையும் இருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய அமைப்பு. யாரால? தாய், குடும்பம், வீடு, வண்டி வாகன செலவுகள், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை. இத்தனை இடத்துலையும் சிக்கல்கள் இருக்கு, கவனமா இருங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டில் குரு என்று ராசிக்குள் வந்தாரோ, சூரியன் என்று ராசிக்குள் வந்தாரோ அன்றிலிருந்து நேர்மை தவறாமல் பொய் உரைக்காமல் இருக்கணும். சூரியன்னா அரசு, குருன்னா நேர்மை. இது ரெண்டும் உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். நீங்க தவறு இடிக்கும் போது டக்குன்னு தலைமையில ஒரு கொட்டு கொட்டும், புரியுதுங்களா? அதனால இந்த நாள் நன்மைகள்லாம் கிடைக்கும். நேர்மை தவறாமல் பயணம் பண்ணுங்கள். கண்ணியமிக்க கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் சுகமான அமைப்புகள் இருந்த போதிலும் வார்த்தையில கவனமா இருங்க. கணவன் மனைவி ஒருவரோட கவனமா இருங்க. உற்றார் உறவினர்கள் கவனமா பேசுங்க. அப்பதான் மகிழ்ச்சியும் சுகமும் உங்களை தேடி வரும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் கொஞ்சம் சரியில்லாத நாள்னு சொல்லலாம். எந்திருக்கும் போதே ஒரு குழப்பத்தோட தான் எந்திரிச்சிருப்பீங்க. நடக்கும் போதும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மாதிரி தெளிவில்லாம குழப்பமான மனநிலையே இருக்கும். தோல்வி பயம் இருக்கும். ஆனா தோல்வி வராது, தோல்வி பயம் இருக்கும். அதனால சற்று கவனமும் எச்சரிக்கையும் இருப்பது நல்லது.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சோர்வாகவே காணப்படும். மகிழ்ச்சிகரமா இருக்க மாட்டீங்க. எல்லாமும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைச்சுதான் எல்லாம் செய்வீங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு சுவையான உணவு கண் முன்னே இருக்கும்போது அந்த சுவையை விரும்பி சாப்பிடணும். அப்பதான் டென்ஷனாகவே சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி அமைப்பு இன்னைக்கு இருக்குது. கவனமா இருங்க. இறை வழிபாடு மேற்கொள்ளுங்க, ஜெயிக்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும் இந்த நாள்ல. அதாவது ஒரு விஷயத்த இவங்க கிட்ட கொடுத்தா நடக்கும் அப்படின்னு நீங்க கொடுத்துருவீங்க, அது நடக்கும். பின்னாடி போய் பார்க்க தேவையில்லை. நீங்களே இதை செஞ்சு வெற்றி அடைவீங்கன்னு நினைச்சிட்டுனா வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. யாரும் உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. துலாத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான அமோகமான நாளாக இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து செலவுகள் மேலோங்கும், உற்றார் உறவினர்கள் வருகை அதிகரிக்கும், சொந்த பந்தங்கள் வருவாங்க. உங்க வேலையில கவனமா இருப்பீங்க. இருந்த போதிலும் செலவுகளையும் நீங்க தானே பார்க்கணும். தொழில் ஸ்தானம் கொஞ்சம் சரியாக இல்லை, கவனமாக இருங்கள், வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள்ல ஏதேனும் இனம் புரியாத பயம் உண்டு. குடும்பத்துக்குள்ள கொடுத்த வாக்குக்குள்ள காப்பாற்ற முடியலையே என்ற ஒரு கவலை இருக்கும். அந்த பயம் நீங்கி வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை ராசிக்குள் சந்திரன். கவலை தோன்றி முகத்துடனே இருப்பீங்க. ரொம்ப ஆடம்பரமா, ரொம்ப லக்ஸுரியா, சந்தோஷமா வாழ நினைப்பீங்க. அந்த வாழ்க்கையே உங்களால் செய்ய முடியாம இருக்கு. அதனால அந்த கவலையை விட்டுட்டு இனி வரும் காலங்கள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி வழிபாடு பண்ணி நம்ம ஜெயிக்கணும்னு சொன்னோமோ அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரக்காரங்களை இந்த பேட்டரி சார்ஜ் ஆனா எப்படி இருக்கும், கம்மி ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி தான் ரீசார்ஜ் பண்றது ஒரே விஷயம் கடவுள் மட்டும்தான். அதனால இறை வழிபாட்டை மேற்கொண்டு வெற்றி பெறுங்கள். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து அற்புதமான லாபங்கள், மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், குடும்பத்தோடவே இருப்பீங்க. அதனால வந்து மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதே மாதிரி ஏற்கனவே செய்த பரீட்சை எழுதுனது அல்லது ஒரு தொழிலுக்காக முயற்சி பண்ணது, ஒரு பேங்க் லோனு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். உங்களை வந்து அழைத்து சென்று அனைத்து விதமான நற்பலன்களையும் செய்து கொடுக்க பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் ஒரு ஆதாயகரமான நாள், அன்பான நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகள் கிட்டும். போராடி பெறக்கூடிய வெற்றியை எளிதில் பெறக்கூடிய அமைப்பு இன்று உண்டு. சில விஷயங்கள் கவனமா இருங்க, புரியுதுங்களா? அண்ணன் தம்பி உறவுகள், வேலை பணியாட்கள், சக தோழிகள் அல்லது தோழர்கள், பிள்ளைகள் வழியில கவனமா இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.